Hello friends, welcome back to my channel. சிகப்பு அவல் புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க, இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வாங்க, இது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இதுக்கு நான் சிகப்பு அவல் ஒரு கப்பு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு நாட்டு சர்க்கரை அதை ஒரு அரை கப்பு எடுத்துக்கலாம். தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சம் எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதுக்கு தண்ணி ஒரு 1/4 டம்ளர் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த சிகப்பு அவலை ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, 1-2 அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதுக்கு லைட்டாக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியை லைட்டாக தெளித்து விட்டு இதை ஃபஸ்ட்டு நீங்கள் பெசரி விட்டுக்கோங்க. புட்டுக்கு பிசைகிற மாதிரி நல்லா பெசரி விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, லைட்டாக தண்ணி தெளித்து மட்டும் விட்டு இந்த மாதிரி பெசரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சிகப்பு அவலை புட்டு மாதிரி பெசரி வச்சுக்கலாம். இதுக்கு நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். இந்த உடச்சி வச்ச முந்திரியை இதில் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். முந்திரி நல்லா செவந்துடுச்சு. இது தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுருங்க. இந்த நாட்டு சர்க்கரையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணியை மட்டும் ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. அது நல்லா வடிகட்டிடுங்க. வடிக்க ஏதாவது குப்பை இருந்ததுன்னா கூட அதை வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு திருப்பி இதுலேயே ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. இது நல்லா கொதி வரட்டும். பாகு நல்லா கொதி வந்து நல்லா திக்காகட்டும். நல்லா பாகு கெட்டியானக்கட்டும். கெட்டியானதுக்கு பிறகு இந்த பிசிறி வச்சுருக்கிற சிகப்பு அவலை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காவை இதில் ஆட் பண்ணுங்கள். ஏலக்காய் தூளையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாகும் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த பெசரி வச்சுருக்கிற சிகப்பு அவல் புட்டை இதில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா சிம்மில் வச்சு கிளறி விடுங்க. ஒரு 2 to 3 minutes நல்லா கிளறி விட்டிங்கன்னா நல்லா கெட்டியாகிடும். இது பாவு கொஞ்சமாக தண்ணி சேருங்க, ரொம்ப பாவில் தண்ணி சேர்த்துறாதீங்க. ஒரு 2 இல்லைன்னா 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் பாவில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா திக்காக பாவு வந்தப்புறம் இதில் சேர்த்துங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த முந்திரி பருப்பு, வறுத்த முந்திரி பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். நெய் 1 டீஸ்பூன் இதில் ஆட் பண்ணுங்கள். அவ்வளோதான், சிகப்பு அவல் புட்டு ரெடி ஆகிடுச்சு. இது டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.